கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பலவிதமான விஷயங்களை சொல்வதுண்டு. இன்னைக்கு பதினேழாவது ப பதினேழாவது ஜுசுவினுடைய முக்கால் ஜுசு மற்றும் பதினெட்டாவது ஜுசுவில் ஒரு அரை ஜுசு, மொத்தம் ஒன்னேகால் ஜுசு ஓதப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூறாக்களிலே அல்லாஹு தஆலா பலவிதமான அத்தாட்சிகளை, சூரத்துல் அன்பியா என்று சொல்லக்கூடிய சூரா, நபிமார்களை பற்றி உண்டான சூரா, நபிமார்களை நாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்பது எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் என்பதை அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்துவான். நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களை எப்படி நாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி காட்டுவான். அதற்கடுத்தபடியாக சூரத்துல் ஹஜ் என்று சொல்லக்கூடிய சூரத்துல் ஹஜ் என்று சொல்லக்கூடிய சூரா, கண்மணி ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி உண்டான விஷயங்கள், ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதலிலே ஹஜ்ஜிலே செய்த கிரிகைகள், என்னென்ன விஷயங்களை அங்கே ஹஜ்ஜிலே நிறைவேற்றினார்கள் போன்ற அமல்கள் எல்லா விஷயங்களையும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவான். அதற்கு அடுத்தபடியாக சூரத்துல் முஃமினூன் என்று சொல்லக்கூடிய சூரா பதினெட்டாவது ஜுசுவிலே இந்த சூரா அல்லாஹு தஆலா இன்றைய மக்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்கள், அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக ஒரு வார்த்தை அல்லாஹு தஆலா இந்த சூறாவிலே சொல்லியிருப்பான். இன்னைக்கு நமக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஒரு தனி நபராக இருந்தாலும் சரி, ஒரு தனி நபரிடத்தில் வருமானம், வேலை வாய்ப்புகள், பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை, ஒரு மஹல்லாவினுடைய சூழ்நிலை, ஒரு ஊருடைய சூழ்நிலை, ஒரு ஜமாத்தினுடைய சூழ்நிலை, இன்றைக்கி ஒரு இஸ்லாமிய சமூகமாக எடுத்து பார்த்தோம் என்று சொன்னாலும் நமக்கு தனித்தனியாக பார்த்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக பார்த்தாலும் சரி, எல்லா விதங்களிலும் பிரச்சனைகள் என்பது சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு தனித்தனியே பிரிவுகளாக பிரிந்து கிடக்கின்றோமே தவிர்த்து யாரும் இதற்கு ஒரு ஒற்றுமை கண்டான வழியை தேடுவதில் எல்லாருமே பின்தங்கி தான் இருக்கின்றோம் என்பதுதான் உண்மையான நிலை. யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம், நான் வச்சிருக்க இயக்கம் தான் பெருசு, நான் வச்சிருக்க கொள்கை தான் பெருசு, நான் வச்சிருக்க கட்சி தான் பெருசு, யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டாலும் சொல்லலாம். ஆனால் என்னுடைய இதுதான் பெரியது, நான் செய்கிறது தான் கரெக்ட் என்று எதுவரைக்கும் சொல்லி கொண்டிருக்கின்றோமோ அதுவரைக்கும் நம்மளை தோல்வி துரத்தி கொண்டே தான் இருக்கும். அதுவரை நமக்கு வெற்றி என்பது கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எந்த அளவுக்கு எந்த எந்த விதமான சூழ்நிலைகள் இருக்கின்றது என்று பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹு தாலா இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆயத்துல கூட சொல்லுவான், வ இன்னலக்கும் ஃபில் அன்ஆமில் இப்ரா, உங்களுக்கு கால்நடைகளில் கூட நமக்கு நாம் படிப்பினை வைத்திருக்கின்றோம். அதிலிருந்து நீங்க பால் குடிக்கிறோம், அதிலிருந்து நாம மாமிசத்தை சாப்பிட்றோம், அதிலிருந்து தயார் செய்யப்பட்ட உடைகளை உடுத்துகின்றோம் போன்ற விஷயங்கள் அல்லாஹு தாலா நாம இன்னைக்கு செய்யக்கூடிய விஷயத்தை குர்ஆனில பதிவு செய்து அந்த கால்நடைகளை கொண்டு உங்களுக்கு படிப்பினை கொடுக்கின்றோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லுவான். அதே மாதிரி கால்நடைகள் நமக்கு எது ஹராம் எது ஹலால் என்ற விஷயங்களையும் அல்லாஹு தாலா சொல்லுவான். ஆனால் இந்த கால்நடைகளை வச்சு கூட இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கின்றது நமக்கு தெரியும்.
ஒரு இறைச்சி என்ற ஒரு விஷயத்தில் கூட இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு வெறும் சாப்பிட்ற பொருள் தான், வெறும் சாப்பிட்ற பொருள் தான். கறின்றது நம்ம தினமும் நம்ம அனுதினமும் நாம மட்டும் கிடையாது, எல்லாரும் எல்லா காலங்களிலும் காட்டுவாசிகளிலிருந்து பெரும் பெரும் மனிதர்கள் வரை இறைச்சி என்பது எல்லாரும் ஒரு உண்ணக்கூடிய ஒரு உணவு, அவ்வளவுதான். அதற்காக வேண்டித்தான் மிருகங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றது, மனிதர்களுக்காக வேண்டித்தான் மிருகங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயம் எந்த ஒரு விஷயத்தை உண்ணுகின்றதோ அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் சாப்பிடுவதில்லை என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி, ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தார் சாப்பிடுவதில்லை என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி அதை யாரும் சாப்பிடக்கூடாது என்ற ஒரு அரசியல் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் அதை வைத்து கூட நமக்கு ஹலாலாக்கப்பட்ட விஷயத்தை கூட நமக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை பறிக்க முடியவில்லை என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. நமக்குண்டான ஒரு விஷயம்தான் இது, சாதாரண மனிதன் எல்லாருக்கும் உண்டான ஒரு உரிமை. ஆனால் இங்கு இதற்கு கூட நமக்கு ஒரு சுதந்திரமான ஒரு வழி இல்லாமல் கிடக்கின்றது. காரணம், நம்மிடத்திலே எந்த விதத்திலும் ஒற்றுமை என்பது இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பொழுது நாம் எல்லாம் முஃமின்களா? இப்பொழுது நாம் எல்லாம் முஃமின்களா, அதுவும் வெற்றியாளரான முஃமின்களா என்று நாம் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்னைக்கு நமக்கு முஃமினா இருப்பதை விட ஒரு வெற்றியாளன் முஃமினாக இருக்க வேண்டும், ஒரு வெற்றியாளனான முஃமினாக இருக்க வேண்டும் என்பது நமக்கு ஒரு தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே எல்லா விஷயங்களையும் எல்லா விஷயங்களையும் சொல்லி காட்டும் பொழுது இதை செஞ்சா இது கிடைக்கும், இது செஞ்சா இது கிடைக்கும்னு சொல்லுவான். ஆனால் இன்று ஓதப்பட்ட இந்த சூரா முஃமினூன் என்ற ஆய அத்தியாயத்திலே முதல் வசனத்தை சொல்லுவான், கத் அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், நிச்சயமாக முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். வெற்றி பெறுவார்கள் என்பதாக சொல்லவில்லை, முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் எப்படின்னு சொல்லிட்டு அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பதிவு செய்வான். இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனைகளை சுத்தி சுத்தி நின்றுகிட்டே இருக்குது. ஆனால் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு என்பது எங்கே இருக்குதுன்னு தான் நமக்கு தெரியல. ஆனால் நாம நினைச்சுக்கிறோம், இந்த கட்சியில இருக்கும், அந்த கட்சியில இருக்கும், இந்த இயக்கத்துல இருக்கும், அந்த இயக்கத்துல இருக்கும், அந்த கொள்கையில இருக்கும், இந்த கொள்கையில இருக்கும். எங்க தேடினாலும் கிடைக்காது, எங்க தேடினாலும் கிடைக்காது. இன்னைக்கு கொள்கைக்காக வேண்டி, கட்சிகளுக்காக வேண்டி, இயக்கங்களுக்காக வேண்டி பள்ளிவாசல்களையே பிரித்து விட்டு கிடக்கின்றோம், பிரிச்சுட்டு கிடக்கிறோம். ஒரு சஃப்ல சரியான முறையில நிற்கிறது கிடையாது. ஆனால் அல்லாஹு தாலா சொல்றான், கத் அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். யார் என்று தெரியுமா? அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். முஃமின்களுடைய முதல் முதல் ஒரு அறிகுறி, வெற்றி பெற்ற முஃமின்களுடைய முதல் அறிகுறி அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தொழுகையிலே பயபக்தியோடு இருப்பார்கள். தொழுகையிலே பயபக்தியோடு இருப்பார்கள். அவர்கள் தொழுவாங்கன்னு சொல்லல, அல்லாஹ் தொழுகிறத சொல்லல, தொழுகையிலே பயபக்தியோடு இருப்பார்கள் என்பதாக சொல்லுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய தொழுகையினுடைய நிலை எப்படி இருக்கின்றது என்பதை மட்டும் சிந்தித்து பார்ப்போம். இன்னைக்கு தொழுறமா தொழுலையான்றது அடுத்த பிரச்சனை, தொழுறமா தொழுலையான்றது அடுத்த பிரச்சனை. ஆனால் தொழுகை என்ற ஒரு விஷயத்தில் நான் தக்பீர் கட்டும் பொழுது இமாமோடு இமாமோடு அல்லது தனியாக தக்பீர் கட்டிய பிறகு நம்மளுடைய நிலையை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா சொல்றான்ல, ஹாஷிஊன், பயந்து நடு நடு நடுங்கியவர்களாக, இறைவனுக்கு நடுநடுங்கியவர்களாக இருப்பார்கள் என்பதாக சொல்லுகின்றான் அல்லாஹு தாலா. இன்னைக்கு நம்ம எத்தனை பேத்துக்கு நம்மளுடைய தொழுகையினுடைய சிந்தனைகள் அக்கம் பக்கத்தில் உள்ள சிந்தனை போகாம இருக்குது. இன்னைக்கு நம்முடைய குடும்ப சூழ்நிலைகளுடைய சிந்தனைகள் வராமல் இருக்கின்றது, நம்மளுடைய வியாபாரத்தினுடைய சூழ்நிலைகள் வராமல் இருக்கின்றது, நம்மளுடைய வெளியினுடைய சிந்தனைகள் வராமல் இருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படித்தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? நம்ம எல்லாத்துலேயும் பிரிஞ்சுட்டோம். நாம எல்லாத்துலேயுமே பிரிஞ்சுட்டோம். நம்மளுடைய குடும்பங்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய மஹல்லாவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஜமாத்தாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாகவே பிரிஞ்சு போயிட்டோம். முஸ்லிம்களாகவே முஸ்லிம் பலவிதமான முஸ்லிம்களாக இன்னைக்கு பிரிந்து கிடக்கின்றோம். இதுதான் நம்மளுடைய தோல்விக்கு மிகப்பெரிய ஒரு காரணம். இன்னைக்கு நம்மளுடைய தோல்விக்கு மிகப்பெரிய ஒரு காரணம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த நேரத்திலும் தொழுகையை கடைபிடிக்கணும், தொழுகையை கடைபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஏன் சொல்றாங்க? சொல்ல எந்த அளவுக்கு வற்புறுத்தி இருக்கிறாங்க தொழுகையை, எந்த அளவுக்கு தங்களுடைய கடைசி நேர சக்கராத்தினுடைய ஹால் நேரத்துல கூட இரண்டு நபர்கள், இரண்டு சஹாபாக்கள் தங்களுடைய புஜங்களை பிடித்து போய்கிட்டே தூக்கிக்கிட்டு போவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் தங்களுடைய கால்களை பூமியின் மீது வைக்கக்கூட முடியாது. தங்களுடைய கால்களை, தன்னுடைய பாதத்தை பூமியில மேல வச்சு நடக்க அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருவர்களும் இரு புஜங்களை பிடித்து தூக்கிட்டு போவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகள் சொல்லுது, அவர்களுடைய கால்கள் தரையில தேய்ச்சிக்கிட்டே போவாங்க. எதற்காக வேண்டி போறாங்க அப்படின்னு சொன்னா, என்னுடைய உம்மத்து தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், என்னுடைய உம்மத்து தொழுகையில இருக்க வேண்டும், தொழுகையை விட்டுறக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்திருக்கிறாங்க. அன்னைக்கு ரசூலுல்லாஹ் இல்லை அப்படின்னு சொன்னா யாருமே கிடையாது. அன்னைக்கு ரசூலுல்லாஹ் இல்லை அப்படின்னு சொன்னா யாருமே தொழுகையின் பக்கம் வந்திருக்க மாட்டாங்க. ஒருவேளை நான் உடல்நிலை சரியில்லாமல் படுத்து விட்டேன் என்று சொன்னால் இந்த சஹாபாக்கள் எல்லாம் என்ன பார்க்க வந்துடுவேன்னு சொல்லிட்டு தொழுகையை விட்டுருவாங்களோன்ற பயம், எந்த நேரத்திலும் என்னுடைய சமுதாயம் தொழுகையை விட்டுவிடக்கூடாது என்ற ஒரு பயம், விட்டுவிடவே கூடாது என்பதற்காக வேண்டி அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்பதாக சொல்வார்கள். அதற்கப்புறம் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சக்கராத்தினுடைய நேரம் மிகவும் பயங்கரமான ஒரு நேரம், உஷ்ணத்தினுடைய உஷ்ணத்தின் உஷ்ணம் தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு தண்ணியை வச்சு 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 உத்தனம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே திரும்பி திரும்பி ரசூலுல்லாஹ் பார்ப்பாங்க, ஏக்கத்தோடு பார்ப்பாங்க. யார் ரசூலுல்லாஹ் என்ன வேணும், என்ன தேடுறீங்க, யாரை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னுடைய சஹாபாக்கள், என்னுடைய கௌம், என்னுடைய கூட்டம், என்னுடைய சமுதாயம் தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சு, தொழுதுட்டாங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய திரையை நவுத்துறதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் முற்படுவாங்க. ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திரையை நகர்த்தி காட்டுவாங்க. உங்களுடைய சமுதாயம் தொழுகையை கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, தொழுகையில நிற்கிறாங்க, எந்த கவலையும் படாதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அஸ்ஸலாத் அஸ்ஸலாத்துன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் என்ன தெரியுமா?
ஏதோ நம்ம தொழுவணும், அஞ்சு வக்து தொழுவணும் அப்படின்றது கிடையாது. இந்த சமுதாயம் எந்த நேரத்திலும் வெற்றி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த சமுதாயம் யாரிடத்திலும் கைகட்டி தலைகுனிந்து நின்று விடக்கூடாது. இந்த சமுதாயம் எந்த நேரத்திலும் தோல்வி அடைந்தவர்களாக ஆகிவிடக்கூடாது. இந்த சமுதாயம் எந்த நேரத்திலும் பிரிந்து விடக்கூடாது. எல்லா நேரங்களிலும் இவர்களுக்கு ஒற்றுமைக்கான ஒரே வழி இந்த தொழுகை மட்டும்தான். நம்முடைய வெற்றிக்காக மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஒற்றுமைக்கான வழியும் இந்த தொழுகை தான். இங்க தொழுகையில வந்து எல்லாரும் ச ஒரு சமமாக, ஒரு மாதிரியாக, ஒரே மாதிரியாக நின்று ஒரு சஃபில நின்று தொழுது விட்டோம் என்று சொன்னால் அன்று நமக்கு வெற்றி. ஆனா இன்னைக்கு அதுதான் நடக்காது. இன்னைக்கு அதுதான் நடக்குமா? நடக்கவே நடக்காது. நாம தொழுகையில வந்து நிக்கணும் அப்படின்னு சொன்னா, நீ இந்த பள்ளிவாசலுக்கு போ, நான் அந்த பள்ளிவாசலுக்கு போறேன், உங்க இமாம் அப்படி தொழுவ வைப்பாரு, என் இமாம் இப்படி தொழுவ வைப்பாரு, உன் பள்ளியில அப்படி நின்று தொழுவானுங்க, என் பள்ளியில இப்படி நின்று தொழுவானுங்க. அல்லாஹ் அக்பர். பள்ளிவாசல்ல தொழுவ போறதுகளில் கூட நமக்கு ஏற்றத்தாழ்வுகள் எவ்வளவு. அங்கே போய் சஃபில் நிற்கணும் அப்படின்னா அதற்கு மேலே சஃபில் இன்னைக்கு ஒத்துமையாக எத்தனை பேர் நிற்கிறோம்? சஃபில் ஒத்துமையாக எத்தனை பேர் நிற்கிறோம்? யாருடைய புஜங்கள் இரண்டு புஜங்கள் ஒற்று ஒன்று நிற்கின்றது சஃப்புகளில்? கிடையவே கிடையாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில சஃப்புல இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில சின்ன கேப் கிடைச்சாலும் நடுவுல ஷைத்தான் வந்து நின்றுப்பான். ஷைத்தான் வந்து நிற்கிறான். இன்னைக்கு எவ்வளவு ஷைத்தான்கள், எத்தனை பேர்கள் தல தொழுவ தக்பீர் கட்டும் பொழுது இருக்கக்கூடிய இடம், சலாம் கொடுக்கும் பொழுது இரண்டு இரண்டு அடி எக்ஸ்ட்ரா தான் நவுந்திருக்கும். எல்லாரிடத்திலுமே கேப்பு. கொரோனாவில் நின்றது மாதிரி நம்ம எல்லாம் இன்னும் கடைபிடித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். நம்மளுடைய புஜங்களோ நம்மளுடைய தோள்களோ இன்று வரைக்கும் ஒத்து போகவே இல்லை. காரணம், நம்ம இடத்துல ஒற்றுமை தேவையில்லைன்னு நினைக்கிறோம். இங்கே தொழுகையில சஃப்புல கூட நம்ம இடத்துல ஒற்றுமை என்பது இல்லை, கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹாஷியூன் என்று சொல்றான் இல்லையா, இதுல எல்லாருமே சேர்ந்தோம். அல்லாஹிற்காக வேண்டி எப்படி நாம நிக்கணும், அல்லாஹிற்காக வேண்டி எப்படி நாம நிக்கணும், எப்படி நாம தொழுக வேண்டும். இங்க வந்து தக்பீர் கட்டும் பொழுது நான் என்ற அகந்தையை விட்டுவிட்டு, நான் என்ற அகந்தையை விட்டுவிட்டு எனக்கு முன்னால் என்னுடைய ரப்பு இருக்கின்றான், நான் உன்னுடைய அடிமை என்பதாக ஒரு அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவதற்குத்தான் தொழுகை. ஒரு அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவதற்குத்தான் இந்த தொழுகை. ஆனால் இந்த தொழுகையில வந்து நாம எப்படி ஒரு நேரம்ல அப்படியே குஷு குதுவா வந்து நின்று தக்பீர் கட்டும் பொழுது அந்த புஜங்கள் இரண்டும் முன்னாடி போயிடும், பார்வை அப்படியே கீழே இறங்கும், தலை அப்படியே கீழே குனியும். காரணம், என் முன்னால் நிற்பவன் என்னுடைய எஜமான், என்னுடைய அல்லாஹ், என்னுடைய ரப்பு. ஆனால் இன்னைக்கு அதே தொழுகையை தக்பீர் கட்டும் பொழுது தலையை தூக்கிக்கிட்டு நெஞ்சை நிமித்திக்கிட்டு அல்லாஹ் அக்பர் இப்படித்தான் கட்டணும் அப்படின்னு இன்னைக்கு நம்ம அல்லாஹ்விற்கு முன்பதாக நம்மளுடைய நெஞ்சங்களை உயர்த்தினோமோ, நம்மளுடைய பார்வைகளை உயர்த்தினோமோ, அன்னைக்கே நம்மளுக்கு எல்லா விதமான குஷு குது எல்லாமே முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், தொழுகையில் அல்லாஹ்வை கண்டு பயந்தவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ்வுடைய நடுக்கம் இருக்க வேண்டும் அந்த தொழுகையிலே. அப்படிப்பட்ட தொழுகை நம்மளிடத்துல வர வேண்டும் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் நமக்கு அழகான வழி சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போல சொல், நீ அல்லாஹ்வை பார்ப்பதை மாதிரி தொழுகணும். தக்பீர் கட்டிட்டோம்னா எனக்கு முன்னாடி யார் நிற்கிறா? என்னுடைய ரப்பு நிற்கிறான், என்னுடைய ரப்பு நிற்கிறான். இங்கே யாருக்கும் இடம் கிடையாது, யாருக்குமே இடம் கிடையாது, என்னுடைய ரப்புக்கு மட்டும்தான் இடம் அப்படின்னு நம்ம நின்றுட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வை நம்ம பார்க்குற மாதிரி நிற்கணும். முடியலையா முடியலையா நான் அல்லாஹ் பார்க்க முடியல, ஆனால் அல்லாஹ் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறான். எப்படிப்பட்ட ரப்பு, எப்படிப்பட்ட ரப்பு! என்னுடைய எல்லா தேவைகளுக்கும் என்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வானவன் என்னுடைய இறைவன். அவன் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு முன்னால் நான் எப்படி நிற்க வேண்டும்? ஓணுச்சுன்னு வைங்க, நெஞ்சு விரிஞ்சிச்சுன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக உள்ள இறங்கிடும். நெஞ்சு விரியாது. ஏன்னா யார் நிற்கிறா? அல்லாஹ்வின் மீது உண்டான ஒரு பயம். ஆட்டோமேட்டிக்காக நெஞ்சு குறுகும், அப்படியே கூனி குறுகி நிற்போம். ருக்குவில் அழகான முறையில போவோம், சஜிதால் அழகான முறையில போவோம். இன்னைக்கு தொழுகையினுடைய முறைகள் மாறிவிட்டது, அதனுடைய பயபக்திகள் இல்லாமல் போய்விட்டது, அதனுடைய பயபக்திகள் இல்லாமல் போயிடுச்சு இன்னைக்கு சுத்தமா. அதனால எப்படி தொழுறான்னு தெரியல, யாருக்கு தொழுறோன்னு தெரியல, எதற்காக வேண்டி தொழுறோம்னு தெரியல. கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹு தஆலா சொல்லுவான் இல்லையா, தொழுகையை கொண்டும் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்துல உதவி தேடுங்கள் அப்படின்னு சொல்லுவான். இன்னைக்கு தொழுகையை கொண்டு எத்தனை பேர் உதவி தேடிக்கிட்டு இருக்கிறோம்? தொழுகையை தொழுகையை வந்து தொழுகிறது அல்லாஹ்விடத்துல நான் கேட்கக்கூடிய உதவி என்பதற்காக வேண்டி யார் எத்தனை நபர்கள் வந்து தொழுகிறோம்? கிடையவே கிடையாது. ஏதோ பாங்கு சொல்றாங்க, நம்ம தொழுகணும், அங்கேருந்து கிளம்பி போய் பள்ளிவாசல்ல தொழுகிறோம், அவ்வளோதான். பருள் முடிஞ்சோன்னா எந்திரிச்சு போய்கிட்டே இருக்கிறோம். நஃபில் சுன்னத்து நஃபில் பாதி பேர் தான் தொழுவாங்க, பாதி பேர் தானே சுன்னத்து நஃபில்லாம் தொழுகிறது. அதை மீறி தாண்டி போய்கிட்டே இருக்கிறோம். தேவையில்லை, எனக்கு சுன்னத்து நஃபில் தேவையில்லை, பள்ளிவாசல் தேவையில்லை, அல்லாஹ்வுடைய இது தேவையில்லை, என்னுடைய கடமையை நான் நிறைவேற்றிட்டேன், ஃபர்லுடைய தொழுகையை நான் நாலு ரக்காயத்து பின்னாடி நின்று தொழுதுட்டேன், ரெண்டு ரக்காயம் தொழுது முடிச்சுட்டேன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகை வெறும் பொழுதுபோக்கிற்காகவே கடமைக்காகவோ செய்யக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையினுடைய அன்றாட தேவைகள் அத்தனைக்கும் தொழுகையில தான் நமக்கு முடிவு இருக்கின்றது. நம்முடைய சமுதாய பிரச்சனைகள் அத்தனைக்கும் நமக்கு முடிவு தொழுகையில தான் இருக்கின்றது. நம்முடைய அனைத்து தேவைகளுக்கும் தீர்வு தொழுகையில தான் இருக்குது. அதனால நம்முடைய தொழுகை ஒவ்வொன்றிலும் தொழுக வேண்டும், ஒவ்வொரு வக்துகளிலும் தொழுக வேண்டும். அதே மாதிரி கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா இதே தொழுகையாளிகளை பார்த்து நாசம் உண்டாவதாக சொல்லுவான், தொழுகிறவன் மீது நாசம் உண்டாவதாக சொல்லுவான். ஏன்? யார் பிறர் பார்க்கின்றார்கள் முகஸ்துதிற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல், அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் வெறும் முகஸ்துதிக்காக வேண்டி தொழுகின்றோமோ அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லின். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த வைல் என்ற வார்த்தை நரகவாசிகளுக்கு உண்டான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை தொழுகையாளிகளுக்கு அல்லாஹ் உபயோகிக்கின்றான். அப்படிப்பட்ட தொழுகையில் நாம் ஆகிவிடக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, கந்த துணி இருக்குது இல்லையா, கந்த துணியை தூக்கி விட்டு எரியிற மாதிரி அல்லாஹ் தஆலா எரிஞ்சிருவானா நம்முடைய தொழுகைகளை. யாருடைய தொழுகையில குஷு குது இல்லையோ அவர்களுடைய தொழுகைகளை அல்லாஹு தஆலா கந்த துணியை தூக்கி எறிவதை போன்று நம்முடைய முகங்களில் நம்முடைய அமல்கள் நம்முடைய தொழுகைகள் தூக்கி எறியப்படுகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய பயபக்தியோடு தொழக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம்ம அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. நாம் தக்பீர் கட்டும் பொழுது ஒன்று அல்லாஹ் நம்மளை பார்க்க, நாம் அல்லாஹ்வை பார்க்கின்றோம் அல்லது அல்லாஹ் நம்மளை பார்க்கின்றான் என்ற எண்ணத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. அவனுக்கு முன்னால் நிற்கும் பொழுது உள்ளத்தினுடைய உள்ள அச்சத்தையும் நடுநடுக்கத்தையும் அல்லாஹ்